Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ராமேஸ்வரத்தில் இருந்து தனுஷ்கோடி சென்றால் முகுந்தராயர் சத்திரத்திலேயே நம் வாகனங்களை நிறுத்திவிடுவார்கள். இதற்கு மேல் 4 வீல் டிரைவ் கொண்ட வாகனங்கள் மட்டுமே செல்ல முடியும். காரணம், 53 வருடங்களுக்கு முன் ஏற்பட்ட கோர புயலில் ஒட்டுமொத்த தனுஷ்கோடி நகரமே அழிந்ததோடு அந்த பகுதியும் சேரும் சகதியுமாக பயன்படுத்த முடியாத நிலைக்கு சென்றுவிட்டது. சாதாரண வாகனங்களில் சென்றால் சகதிக்குள் சிக்கிவிடும் அபாயம் உள்ளது. 4 வீல் டிரைவ் வாகனங்களில் சென்றாலும் அவையும் சகதிகளில் சிக்கும். ஆனாலும் அந்த வாகனத்தின் 4 சக்கரங்களுக்கும் டார்க் எனப்படும் சக்தி தரப்படுவதால் சகதியில் சிக்கினாலும் மீண்டுவிடும். இப்போது இந்த இடர்பாடுகளை எல்லாம் களைந்து அந்த பகுதிக்கு எல்லா விதமான வாகனங்களும் செல்லும்படியாக 9.5 கிலோமீட்டர் நீளத்திற்கு அட்டகாசமாக புதிய சாலையை போட்டுள்ளார்கள். அது தேசிய நெடுஞ்சாலை 87 என பெயரிடப்பட்டுள்ளது. கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் கூட வாகனங்கள் அனுமதிக்கப்படவில்லை. இந்த சாலை பணிகள் எல்லாம் முடிந்துவிட்டது. ஜூலையில் பிரதமர் மோடி வந்து திறந்து வைக்கப் போகிறார் என்று கூறுகிறார்கள். இன்று மோடி இந்த சாலையை திறந்து வைத்து விட்டார். ராமேஸ்வரம் டு அரிச்சல் முனை வரையிலான அந்த சாலை உள்ளபடியே ஒரு பெரும் அதிசயம்தான்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். டாப்.